Meeting Point இணையதள நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அச்சம் என்பது தேவையற்ற ஒன்றாகவும் பொருளற்ற உணர்வாகவும் இந்த சமூகம் கற்பிக்கின்றது. ஏனென்றால் பயம்தான் ஒருவரின் இயல்பு வாழ்க்கையை கெடுக்கின்றது, அல்லது பயத்தின் மூலம் ஒருவன் அறமற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு வழி இருக்கின்றது. பொருளார்ந்த வாழ்க்கை வாழ்வதற்கும் வாழ்வின் இன்பத்தை சுவைப்பதற்கும் அச்சம் என்பதனை அறவே அறுக்க வேண்டும் என்று ஆன்றோர்கள் சொல்கின்றார்கள். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று திருநாவுக்கரசர் ஆறாம் திருமறை பாடலில் அரசனுக்கு எதிரான அறைகூவல் விடுக்கின்றார். கண்ணதாசன் தனது பாடலில் அச்சம் என்பது மடமையடா என்று அறிவுரை பகர்கின்றார். அச்சப்படுதல் கோழைத்தனமும் மடமையும் என்று பொருள் கொள்ளக்கூடிய இந்த காலகட்டத்தில் தெய்வ பயம், அதாவது இறை அச்சம், பொருளற்றதாகவும் தேவையற்றதாகவும் கேலிக்குரியதாகவும் மாறிவிட்டது. தெய்வ பயத்தின் ஆற்றலையும் அவசியத்தையும் இந்த நாளில் சிந்தித்து பார்த்தல் நல்லது. இனியவர்களே, தெய்வ பயம் என்பது அந்த வார்த்தையின் அடிப்படையில் பார்க்கின்ற போது கடவுளின் ஆற்றலுக்கு ஒருவர் பயப்பட வேண்டும் என்றும், கடவுளுக்கு அஞ்சாத மனிதர்கள் இவ்வுலக வாழ்விலிருந்தே கருவறுக்கப்படுவார்கள் என்றும், கடவுள் அனைத்து ஆற்றலையும் கொண்டவர், மனிதர்கள் எந்தவித ஆற்றலும் இல்லாத பலவீனர்கள் என்ற புரிதல்களை ஏற்படுத்துகின்றன. ஆனால் கிறிஸ்தவ சமயம் கற்பிக்கின்ற இறையச்சம் என்பது புதிய கோணம் கொண்டது, அர்த்தம் புதைந்தது. திருவிவிலியம் காட்டும் இறையச்சம் என்பது கடவுளோடு ஒரு நம்பிக்கையாளர் மிக ஆழ்ந்த உறவு கொண்ட ஓர் உணர்வு. அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை என்று திருத்தூதர் யோவான் தனது முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்கின்றார். பின் ஏன் கடவுளோடு ஆழ்ந்த உறவு கொண்டவர்கள் இறை அச்சம் கொள்ள வேண்டியிருக்கின்றது? இந்த இறை அச்சம் என்பது வெறும் பயமல்ல, அது பொசசிவ் லவ், உடமையாக்கும் எண்ணம் கொண்ட அன்புறவு. இவ்வகை அன்பர்கள் தங்களின் இன்ப துன்பங்களை வேறறுத்து தாங்கள் யாரை அதிகம் அன்பு செய்கிறார்களோ அவர்களாகவே மாறி போகிறார்கள். தங்கள் அன்பர்களின் இயல்பை தங்களது இயல்பாகவும், அவர்களின் சுகதுக்கங்களை தங்களது சுகதுக்கங்களாகவும், அவர்களின் ஆசை லட்சியங்களை தங்களுடையதாகவும் கருதி வாழ்கின்றவர்கள். ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் தங்களால் தொடர்ந்து செய்ய முடியுமா என்கிற கவன உணர்வும், செய்ய முடியாமல் போனால் தங்கள் அன்பரை இழந்து விடுவோமோ என்கிற அச்ச உணர்வும் இன்னும் நெருக்கமாகவும் உணர்வு ரீதியாகவும் தங்கள் அன்பரை நெருங்கச் செய்கின்றது. இறை அச்சம் இதைத்தான் செய்கின்றது. அதாவது கடவுள் நல்லவர், திருப்பாடல் நூற்றி ஏழு ஒன்று, கடவுள் தூயவர், பேதுரு எழுதிய முதல் திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை, கடவுள் அன்பானவர், யோவான் எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை போன்ற பண்புகளை அறிகின்ற ஒரு நம்பிக்கையாளர் இதே பண்புகளை தானும் பின்பற்றி கடவுளை தான் எவ்வளவு நெருக்கமாக பின்பற்றி அன்பு செய்கிறேன் என்பதை காட்ட முயற்சி செய்வார். இல்லையெனில் அவரது பொசசிவ் லவ் அவரை அப்படி செய்ய தூண்டி எழுப்பும். எனவேதான் இறையச்சம் ஞானத்தின் தொடக்கமாக கருதப்படுகின்றது. அதாவது கடவுளின் உருவிலும் சாயலிலும் மட்டுமல்லாமல் வாழ்விலும் ஒருவர் கடவுளைப் போல் இருப்பதற்கு இறை அச்சம் மட்டுமே உதவி செய்கின்றது. நன்றி.